கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி எண்பத்தி ஐந்தாம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாடு அனுபவிக்கும் முன்பாக எருசலேம் வீதிகளில் கழுதையில் பவனியாக வந்ததை நாம் நினைவு கூறும் வண்ணமாக குருத்தோலை ஞாயிறை நாம் கொண்டாடுகிறோம். பண்டிகையை ஆராதிக்கின்ற நாம் உண்மையாகவே அவருக்கு கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் லூக்கா பத்தொன்பது முப்பத்தி ஒன்னு. அது ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள். The Lord has need of it. Luke chapter nineteen verse thirty-one. Thank you.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. சின்ன மாறி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மாறி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். இன்னும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாவமதை போக்கவும் பாவியை தூக்கவும், பாவமதை போக்கவும் பாவியை கை தூக்கவும் பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலர் வீணையோடு பாடி தாளை முத்தி செய்வோம். ஜாலர் வீணையோடு பாடி தாளை முத்தி செய்வோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இருநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வாரம் குருத்தோலை ஞாயிறாக நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டவருடைய கிருபையினாலே ஆண்டுடைய குருத்தோலை ஞாயிறை இந்த தினத்திலே நாம் கொண்டாடும் பொழுது அவர் நமக்கு செய்த நன்மைகள், நமக்காக பட்ட தியாகங்கள், ஜனங்கள் அவர்களை எவ்வாறு புகழ்ந்தார்கள் என்பதையெல்லாம் நாம் அதிகமாக அறிவோம். இந்த நேரத்திலும் கூட சில ஒரு கோணத்திலே இந்த குருத்தோலை ஞாயிறை நாம் தியானிக்க இருக்கிறோம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்திலே பின்பாகத்திலே போட்டிருக்கு, அது ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள், ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள். அவர் இந்த பவனியாக செல்வதற்கு முன்னதாக தன்னுடைய சீஷர்கள்ட்ட சொல்றார், நீங்க போங்க அந்த இடத்துல இருவழி சந்தையிலே ஒவ்வொரு அந்த சுவிசேஷத்திலும் ஒவ்வொரு மாதிரி இந்த குருத்தோலை ஞாயிறை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல இருவழி சந்தைன்னு போட்டிருக்கு, ஒரு இடத்துல கழுதையும் கழுதை குட்டியும் சொல்லி சொல்லியிருக்கு. ஆக அதுலேயே வித்தியாசங்கள் இருக்கு. சீஷர்கள் வித்தியாசமான முறையில அதை எழுதியிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அவர் ஒரு கழுதை மேலே சவாரி செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த காலத்துல கழுதை என்பது ஒரு அற்பமான ஒரு பிராணியாக நமக்கு தெரிந்தாலும் கூட அந்த காலங்களில் பைபிள் காலத்துல கழுதை என்பது ஒரு பெரிய எல்லாருக்கும் ஒரு பொக்கிஷமாக அல்லது ஒரு வா அந்த வா அது ஒரு வாகனமாக எல்லாருக்கும் பயன்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த கழுதை வந்து எல்லார் வீட்லையும் இருக்காது. ஓரளவு வசதி படைத்தவங்க வீட்டில் தான் அந்த கழுதைகள் இருந்ததாக நம்ம பார்க்க முடியும். சவுல் வீட்டில் பழைய காலத்துல சவுல் வீட்டில் இருந்துன்னு சொல்லி பார்க்குறோம். பென்யமீன் பின்னால ராஜாவான அந்த சவுல் வீட்டில். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, அந்த கழுதையும் வளர்த்துருக்காங்க, ஒரு சிலர் குதிரை வளர்த்துருக்காங்க. ராஜாக்கள் குதிரை வளர்த்துருக்காங்க. கழுதையை எதுக்காக உபயோகப்படுத்துவாங்கன்னு சொன்னா ராஜாக்களை அபிஷேகம் பண்ணி இருக்கு. அது மட்டும் இல்லாம யுத்த காலம் வந்துட்டு எதிர் ராஜா வந்திருக்கான், அப்போ அவனை நம்ம எதிர்கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் குதிரையில போவாங்களாம். நான் சண்டை போட ஆயத்தம் சொல்வதுமாக குதிரையில போவாங்களாம். அது மட்டும் இல்லாம நான் சண்டைக்கு வரல, நான் சமாதானமாக வருகிறேன்னு சொன்னால் கழுதை மேலே ஏறி வருவார்களாம். இப்படி ஒரு வழக்கம் அவர்களுக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாம கழுதைகள் இருந்தாலே அவர் பெரிய பணக்காரன் அல்லது பெரிய அவர் அவருக்கு ஒரு நல்ல மரியாதை அந்த சமுதாயத்துல இருந்திருக்கு. பாருங்க, அந்த நியாயாதிபதிகள் பத்து மூணுல போட்டிருப்பாங்க, யாவிற்கு முப்பது கழுதையின் மேல் ஏறக்கூடிய முப்பது மாதங்கள் இருந்தார்கள். பாருங்க, முப்பது பேருக்கு முப்பது கழுதை. இப்போ நம்ம வீட்டுல நிறைய கார் வச்சிருக்கோம். அப்போ கார் வச்சிருந்தா அது ஒரு கௌரவமா கருதப்படுது. அப்போ அந்த கழுதை முப்பது கழுதை இருந்தாலும் எப்போ யாவீர் வீட்டுல முப்பது கழுதை இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதை என்னது ஆச்சரியமாக பெருமையாக பேசிக்கொண்டிருப்பார்கள். அது மட்டும் இல்லாம பாருங்க, இப்ப மார்க் பதினொன்று ரெண்டுல ஒருவரும் ஒரு காலும் ஏறிறாத கழுதை குட்டி, ஒருவரும் ஒரு காலம் ஏறி புது புத்த முதிதான ஒரு கழுதை குட்டியை ஆண்டவருக்காக அவர்கள் கொண்டுட்டு வரார்கள். அது மட்டும் இல்ல பாருங்க, மார்க் பதினொன்று நாள்ல இருவழி சந்தியில் கட்டப்பட்டிருந்தது. அந்த கழுதை கட்டப்பட்டிருக்கு, அது எங்க வேணாலும் போகும். இந்த பக்கம் போகும், கிழக்கு வேணாலும் போகும், மேற்க வேணாலும் போகும், வடக்க வேணாலும் போகும், தெற்க வேணாலும் போகும். அது தன்னிச்சையாக அலையக்கூடிய ஒரு கழுதையாக அந்த கழு கழுதை இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கழுதையை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்து தனக்காக இருக்காரு. நீங்கள் நான்கு அப்படிதான் நம்முடைய மனதால, நம்முடைய நடையால, நம்முடைய உடையால அநேக நேரங்கள்ல தாறுமாறாக எங்க வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் இருக்கலாங்கிற நிலைமையில இருக்கிறாங்க இருக்கிறோம். ஆண்டவர் நினைக்கிறாரு, அந்த நீதான் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு சொல்றார். நீங்கள் ஆண்ட அது வே அது ஆண்டவருக்கு வேண்டும்னு சொல்லி அந்த கழுதையை சொன்னது போல நீங்கள் எனக்கு வேண்டும், நீங்கள் ஆண்டவராகி எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே சொல்கிறார். பாருங்க, எந்த காரியத்தை செய்தாலும் சரிதான், நாம ஆண்டவரை முன்னிட்டு செய்யணும். இப்ப கழுதை கழுதை மேல ஆண்டவர் ஏறிட்டாரு. ஆனா கழுதைக்கு யாருக்காக மரியாதை மரியாதை ரொம்ப கொடுக்க மாட்டாங்க, அப்படிதானே? ஆனா அந்த கழுதை மேல ஆண்டவர் ஏறினால ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையை இந்த கழுதையை என்ன செய்து பெற்றுக்கொண்டது. அது ரொம்ப முக்கியமான காரியம். நாம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னா ஆண்டவருக்குரிய மரியாதைகள் எல்லாம் நமக்கு என்ன செய்யும் கொடுக்கும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கற்றோருக்கு சென்ற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. படிச்சவங்களுக்கு ஓரளவு எங்க போனாலும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எல்லாருக்குமே சிறப்பு கட்டாயமாக கிடைக்கும். ஏன்னா ஆண்டவர் வந்து சர்வ வல்லவர், சர்வ ஞானம் உள்ளவர். அவருக்குரிய அறிவு அவருடைய பிள்ளைகளுக்கு கட்டாயம் என்ன செய்யும், கிடைக்கும். இப்போ சொல்லுவாங்க, நம்ம சிலர் வந்து நல்லா படிச்ச பிள்ளை தகப்பனா இருந்தாலும் அவங்களுக்குரிய பிள்ளைங்க இயற்கையாகவே ஒரு கல்வி அறிவு உள்ளவங்களாக, நல்ல அறிவு உள்ளவங்களாக ஜீன் இருப்பாங்க. காரணம் ஜீன், தகப்பனுடைய ஜீன் அந்த பிள்ளைகளுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப ஆண்டவருடைய பிள்ளையாக நம்ம இருக்கும்போது ஆண்டவருடைய எல்லா குணாதிசயங்களும் நம்மகிட்ட என்ன செய்யும் இருக்கும். பாருங்க, சாலமோன் ராஜாவை அபிஷேகம் பண்ணும்போது தாவீது கழுதை மேலதான் என்ன செய்தார், ஏற்றி கொண்டு போய் சொன்னார். அதே மாதிரி மொர்தெகாயை கனம் பண்ணும்னு சொல்லி நினைச்ச சமயத்துல அகாஸ்வேரு ராஜா ஆமான அந்த கழுதை மேலதான் ஏற்றி கொண்டு போனார். ஆகையினால கழுதை என்பது நம்ம நினைச்சக்கூடாது, ரொம்ப அற்பமாக எண்ணக்கூடாது அந்த காலங்கள்ல. இப்போ நாமும் கூட ஆண்டவருக்காக ஒரு கழுதையாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கழுதை என்ன செய்யும், மேலே யாராவது ஏறி உட்கார்ந்த பிறகு என்ன செய்யும், அந்த மேல இருக்கிற எஜமான் என்ன சொல்றாரோ அதுபடிதான் என்ன செய்யும் செய்யும். அது எங்க போ நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அந்த திசை நோக்கி தான் போகும். அதுபோல ஆண்டவரை நாம ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் கழுதையாகி நான் நம்ம கழுதை மாதிரி என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். எப்படி கழுதைக்கு சொந்தமாக ஒரு புத்தி மேல ஒரு எஜமான் இருந்தா கிடையாது. அது போல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம்னா ஆண்டவர் சொல்லக்கூடிய பேச்சுக்களையும் ஆண்டவருடைய வழிகளையும் நம்ம அறிந்து அதன்படி நடக்கத்தக்கதாக நாம் எப்போதும் தயாராக என்ன செய்யணும், இருக்கணும். அது இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறாரு, நீங்கள் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம ஆண்டவருக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம். அது நிமித்தமாக ஆண்டவர் விரும்புகிற எல்லா காரியங்களையும் நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.